ஊருலகில் உன்னை போல அழகி யாரும் இல்லை கண்ணே. திருவிழாவில் காணாம போன கண்ணகி சிலை போல் காட்சியளிக்கிறாய் கண்ணே. கண்ணுக்கு காதலிப்பேன் கண்ணே. உன்னை போல ஒருவர் உலகத்தில் யார்? காதல் வந்தால் உன்னை மட்டும் காதலிப்பேன் கண்ணே. தனனன தனனன தானே. அழகிய கிராமத்தை நான் கண்டால் உன்னை போல அழகிய கோவில் கண்டதில்லை நான். பார்த்துட்டு சொல்லு. இந்த பாடல் பிடிச்சிருந்தா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இந்த அழகிய கிராமம் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு அழகான ஒரு ஷேர் பண்ணிடுங்க. சின்ன சின்ன கிராமங்கள் கூட நகரமாய் தெரியும். இந்த மலையை பார்த்தாலே மலைகளின் இளவரசி என்று தெரியும். மலைகளின் இளவரசியா? மலைகளின் இளவரசி கொடைக்கானல், ஊட்டி. ஆனால் அதை விட அழகான இளவரசி எங்கள் ஊர் கிராமம். சின்ன சின்ன கிராமங்களை வந்து அழகுபடுத்துவது அற்புதமான மரங்கள், செடி கொடிகள், அழகான காற்று, தென்றல் வீசும் நேரம், தேனீக்கள் ரீங்காரம். மதிமயக்கும் வேளையிலே மன்னவன் துடிக்கும் நேரம். காதல் செய்வதற்கு காதலிக்க காதலிக்க கூட நேரமில்லை. அவ்வளவு தடைகள் இந்த அழகிய கிராமத்தில் இருக்கும் மரங்களும் செடி கொடிகளும்.
ஸோ உங்களுக்காக வந்து ஒரு அழகான ஒரு பாடல் டெலிகேட் பண்ணணும். என்ன பாடல் டெலிகேட் பண்ணலான்னு சொல்லுங்கள். ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அழகான மலைகள் கூட்டியது எல்லாமே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு காட்சியளிக்கிறது. இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் கடல் மாதிரி காட்சி அளிச்சிச்சு. இந்த வருஷம் காஞ்சி போய் கிடக்குது. என்னுடைய வீடியோ இதில் வந்து அட்டாச் பண்ணுற பாருங்கள். அப்படியே கடல் மாதிரி காட்சி அளித்து இங்கே அப்படியே தண்ணீர் வந்து உபரி நீர் வந்து பயங்கரமாக போச்சு. பட் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் காஞ்சி போச்சு. அதனால் வந்து ஏரிகளை வந்து தூர்வாரி நல்லா கொண்டு வந்தால் நல்லா நீர்நிலைகளை வந்து சமன்படுத்தலாம். இதெல்லாம் தண்ணி பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு ஆறு மாத கணக்கு. இப்போ காஞ்சி போய் இருக்கிறது அழகான ஏரி. உலகிலும் தானே தானே தனநான். இதுதான் வத்தல் மலை. இதுக்கு பின்னாடி தான் வத்தல் மலை இருக்குது. நல்லா பசுமையான கிராமமாக இருக்கும். மதிக்கெட்டான் சோலை போல் மனமயக்கும் சோலை. இந்த மனம் மயக்கும் சோலையில் வந்தாவே மனதவே கொள்ளையடிக்கும். இது உள்ளதான் வந்து அழகான ஒரு கோவில் இருக்குது. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் தான். அது வந்து ஹீட் ஆச்சுன்னா ரெக்கார்ட் பண்ணது ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் சிக்ஸ் மினிட்ஸ் வந்துருச்சு.
ஸோ அதனால் போதும், நிப்பாட்டிக்கலாமா? உலகில் உன்னை போல கண்ணே. இதுதான் எங்களுடைய அழகிய மாமியார் வீட்டுக்கு போகிற வழி. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வரும் வழியில் எவ்வளோ பூக்கள், எவ்வளோ மரங்கள் நம்மளை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கும். சரி, பார்த்துட்டு கூப்பிடு. திரும்பவும் வரோங்க. இந்த அழகிய கிராமத்தை சந்திக்கலாம். ஓகேங்களா? ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் வந்து தேன் வந்து நிறைய கிடைக்கும் ஒரிஜினலாக. நீங்கள் வந்து நேர்லேயே கூட வந்து வாங்கிட்டு போயிடலாம் அழைக்கிற இடத்துல. அதெல்லாம் லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா three thousand four thousand something வரும். ஏன்னா ஒரிஜினலு கொஞ்சம் கிடைக்கிறது ரேர் தான். ஸோ அதனால தான் ரேட்டு. ஓகேங்களா? இப்படி ஒரு அழகிய ஒரு கிராமத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். லொக்கேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வந்துட்டுங்க நம்ம மாமியார் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். சரி, கால் எயிட் மினிட்ஸ் ஆச்சு. வீடியோ கட் ஆகலாம். ஏன்னா இது ஓவராக சூடாயிடுச்சுன்னா கட் ஆகிடும். ஆனால் இவ்வளோ நேரம் வந்ததே பெரிய விஷயந்தான். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய கிராமத்தை வந்து நாம் தத்தெடுத்து ஒரு புல்வெளிகளில் மரங்களெல்லாம் நட்டு வச்சு பாதுகாக்கணும்னு ஒரு ஆசை தான். தூக்கி தூக்கி போட்டது. ஸோ பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிட்டுங்க. டேய் குஞ்சு பிள்ளை, யார் எட்டி பார்க்குறத?